ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு செப்டம்பர் மாதத்தின் கடனை அடைக்கக்கூடிய முக்கியமான இரண்டு நாட்கள். இதுல இந்த ஒரு நாள் மிகவும் முக்கியங்க. உங்களுக்கு எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல கடன் அடையக்கூடிய நேரத்துல நீங்க சிறிதளவு தொகை எடுத்து வைங்க. உங்களுடைய வீட்டிலேயே உங்களுக்கு எவ்வளவு பெரிய கடன் தொல்லை இருந்தாலும் அது அடையும். அதை அடைக்கக்கூடிய சரியான வழிமுறையை இப்ப நம்ம பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. செய்முறை விளக்கத்தோட செய்து காமிக்க போறேன். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு anmeega thagaval கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே கடன் தொல்லையில நிறைய பேர் அவதிப்பட்டுட்டு இருப்பாங்க. அதற்கு முக்கியமாக அவர்களுடைய கர்ம வினைகளும் காரணம் அப்படின்னு சொல்லலாம். வாழ்நாள் முழுவதுமே சில பேருக்கு கடன் தொல்லை துரத்தி கொண்டே இருக்கோங்க. இந்த மாதிரி தீராத கடனில சிக்கி தவிப்பவருங்க இந்த வருடத்துல மாதம் மாதம் வருகின்ற மைத்ரேய முகூர்த்தத்துல நீங்க ஒரு சிறு தொகையை எடுத்து வைங்க. மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படின்றது கடனை அடைக்கக்கூடிய நேரம், சித்தர்களால் சொல்லப்பட்ட ஒரு நேரம்ங்க. மாதம் மாதம் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் வரும். அதாவது ஒரு மாதத்துல நாலு நாட்கள் கூட அதிகபட்சமாக வரும். சில மாதங்கள்ல ஒரு நாளும் வரும், இரண்டு நாளும் வரும். அந்த வகையில தான் இந்த செப்டம்பர் மாதத்துல இரண்டு நாட்கள் கடனை அடைக்கக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரங்கள் வருகின்றது. நிறைய பேர் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல சிறு தொகையை எடுத்து வைத்து, உங்ககிட்ட ஒரு பத்து ரூபாய் இருந்தா கூட அந்த நேரத்துல எடுத்து வைங்க. கண்டிப்பாக உங்களுடைய கடன் அடையக்கூடிய வழி சீக்கிரமாக உங்களுக்கு பிறக்கும். சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த மைத்ரேய முகூர்த்த நாள் இந்த செப்டம்பர் மாதத்துல இரண்டு நாட்கள் வருகின்றது. நேரமும் உங்களுக்கு தேதியும் நான் சொல்றேன். என்ன பண்ணணும் அப்படின்றத இப்ப பாத்துடலாம். இதற்கு நமக்கு தேவையானது மொய் கவர் எடுத்து வச்சுக்கோங்க, பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. இது ரெண்டும் மிகவும் முக்கியமானது. இது வைத்து நம்ம கடனை அடைக்கக்கூடிய ஒரு எளிய வழிமுறையை கண்டுபிடிச்சிடலாம். முக்கியமாக இந்த பிரியாணி இலை ஏன் பயன்படுத்துறோம் அப்படின்னா, நிறைய தாந்திரிக பரிகாரங்களுக்கு இந்த பிரியாணி இலை பயன்படுத்தப்படுகின்றது. அதனாலதான் நம்மளும் இந்த பிரியாணி இலையை வைத்து கடனை அடைக்கக்கூடிய வழியை நம்ம ஏற்படுத்த போறோம். இந்த பிரியாணி இலைக்கு மேல கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதிக்கோங்க. நேரம் நான் உங்களுக்கு சொல்றேன், நாளும் சொல்லிடுறேன். இந்த கடன் தீர வேண்டும்னு எழுந்ததுக்கு அப்புறமா எவ்வளவு தொகை இருக்கோ முடிந்தால் அந்த தொகையை நீங்க எழுதுங்க. அப்படி இல்லைன்னா அந்த மொய் கவர் ஒண்ணு வச்சிருக்கீங்கல்ல, மொய் கவர் வாங்கினா வாங்கலாம், இல்லைன்னா ஒரு பாலித்தீன் கவர் எடுத்து போட்டு வைங்க. இது எல்லாமே நீங்க செய்துட்டு இதை வந்து ஒரு பட்டு துணி கடியில வைங்க, பலன் சீக்கிரமா இருக்கும். அப்படி இல்லைன்னா பூஜை அறையில ஒரு இடத்துல வைங்க.
கடன் தீர வேண்டும்னு இந்த பிரியாணி இலையில எழுதிட்டு இதற்கூட உங்ககிட்ட என்ன தொகை அந்த நேரத்துல இருக்கோ, உதாரணமா ஒரு ரூபாய் இருந்தா கூட அது உங்க வீட்டு கடனோ இல்ல லோன் கடனோ இல்ல நகை கடனோ, அந்த நேரத்துல அந்த கடன் அடையணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மகாலட்சுமி தாயாரை வேண்டிக்கோங்க, குலதெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. இந்த தொகையை நீங்க எடுத்து வைக்கும் பொழுது அந்த பிரியாணி இலை உதாரணமாக நூறு ரூபாய் பத்து ரூபாய் எந்த அமௌண்ட் இருக்கோ அது பச்சை கற்பூரம் எடுத்து வைக்கலாம். ஜவ்வாது முடிந்தால் அதை கூட வைக்கலாம். ஏலக்காய், இதுல ஏதாவது ஒன்று வைத்தாலும் விசேஷம் தாங்க. ஏன்னா இது எல்லாமே வாசனை திரவியங்கள், வாசனை அதிகம் இருக்கின்ற மங்கள பொருட்கள், மகாலட்சுமிக்கு உரித்தான பொருட்கள். இதை நீங்க கவர்ல போட்டு வைக்கும் பொழுது இந்த மாதிரி எத்தனை கடன் இருந்தாலும் அத்தனை நீங்க தனித்தனியாக எழுதிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு கடனும் நம்ம முடியும் பொழுது கடைசியா என்ன பண்ணணும்னா மாதம் மாதம் மைத்திரை முகூர்த்த நேரம் வரும். அப்போ மாதம் மாதம் ஏதாவது ஒரு நாள்ல செய்யுங்க. இன்னைக்கு நான் ரெண்டு நாட்கள் சொல்ல போறேன் செப்டம்பர் மாதத்துல. அதுல அந்த ஒரு நாள் வந்து வெள்ளிக்கிழமையில வர்றது ரொம்பவும் விசேஷமானது. அதனால அந்த நேரத்திலையும் நீங்க செய்யலாம். சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். நீங்க இந்த மாதிரி தொகை மாதம் மாதம் சேர்த்து வைக்கிறீங்க. ஒரு நாள் உங்களுடைய கடன் அடைந்து விட்டது அப்படின்னா எந்த கடன் அடைந்து விட்டதோ அந்த பிரியாணி இலையை எடுத்து எரித்து காத்துல விட்டுடுங்க. அந்த தொகையை எடுத்துட்டு போய் உண்டியல்ல சேர்த்துருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கடன் அடையக்கூடிய வழி இதன் மூலமாக பிறக்கும். சீக்கிரமாக நீங்களும் கடனை அடைத்து விடலாம். இதுல ஏதாவது சந்தேகம் உங்களுக்கு இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக இது நிறைய பேருக்கு பயன் கொடுத்த ஒரு பதிவு. உங்களுக்கும் ஒரு நல்ல பலனை இது பெற்றுத்தரும். சரி, நேரத்தை பார்த்துடலாம். இந்த மாதத்துல இரண்டு நாட்கள் வருது அப்படின்னு சொன்னேன். ஒன்று செப்டம்பர் பத்தாம் தேதி வருகின்றது. காலை பத்து மணி முப்பத்தாறு நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரைக்கும் வருது. இந்த ரெண்டு நாட்களும் விசேஷம் தாங்க. செவ்வாய்க்கிழமை பனிரெண்டு மணிலிருந்து ஒன்றரை மணி வரைக்கும் குளிகை நேரமும் இருக்கு. அப்போ செவ்வாய்க்கிழமையும் தவற விட்டுடாதீங்க. குளிகை நேரத்துல நம்ம கடனை அடைப்பதற்கு எடுத்து வச்சோம்னா கண்டிப்பாக சீக்கிரமா கடன் அடையும். இதை நீங்க வீட்டுல இருந்தாலும் இந்த ப்ரொசீஜரை பண்ணுங்க, நீங்க ஆபீஸ்ல இருந்தாலும் இதை பண்ணுங்க. அம்மா அப்பா பிள்ளைகளுக்காக பண்ணலாம், கணவன் மனைவிக்காக பண்ணலாம், மனைவி கணவருக்காக பண்ணலாம். அதனால இதை தவறாமல் நீங்க செய்யுங்க. நேரம் பத்து மணி முப்பத்தாறு நிமிடத்திலிருந்து மதியம் பன்னிரெண்டு மணி நாற்பத்தி ஏழு மணி வரைக்கும் இருக்கு செப்டம்பர் பத்தாம் தேதி. அடுத்த நாள் வந்து செப்டம்பர் இருபதாம் தேதி வருகின்றது. இந்த செப்டம்பர் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமையோடு வர்றது விசேஷம்ங்க. இதுவும் பாத்தீங்கன்னா சுக்கிரஹோரை நேரத்துல தான் வருது. அதனால இந்த இரண்டு நாட்களும் மிக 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 அற்புதமான சக்தி வாய்ந்த நாட்கள். நேரம் பார்த்துடலாம். செப்டம்பர் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஏழரை மணியிலிருந்து ஒன்பது மணி பதினேழு நிமிடம் வரைக்கும் இருக்கு. இது இரவு நேரத்துல வருது. இந்த இரண்டு நாட்கள்ல ஏதாவது ஒரு நாட்களை நீங்க தேர்ந்தெடுத்துக்கோங்க. பணத்தொகையை எடுத்து வைங்க. மகாலட்சுமி பூஜை செய்துட்டு வெள்ளிக்கிழமை பணத்தை நீங்க எடுத்து வச்சிருங்க. செவ்வாய்க்கிழமை குளிகை நேரத்திலையும் எடுத்து வைங்க. எத்தனை கடன் இருந்தாலும் அத்தனை கடனுக்கும் இதே வழிமுறைகள் தாங்க. இதை வைத்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய கடன் அடைவதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். இது நிறைய பேருக்கு சக்சஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் இதுல கிடைக்கும். எப்படி கிடைக்குமா அப்படின்னா, நீங்க கடனை சீக்கிரமா அடைக்கிறதுக்கு வழி பிறக்குங்க. நீங்கள் கடனை சீக்கிரமாக அடைப்பதற்கு வழி பிறக்கும். அதாவது வராத பணம் வர ஆரம்பிக்கும், வருமானம் அதிகரிக்கும், சுபகாரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் விலகும். அதாவது உங்களுடைய சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்தா அதன் மூலமாக பணம் வரணும்னா பணம் வரும். இந்த மாதிரியான தடைகளை இது அகற்றும், பண வரவை ஏற்படுத்தும். நம்பிக்கை இருக்கிறவங்க செய்து பாருங்க, நல்ல பலன் இதன் மூலமாக உண்டு. இதற்கு நீங்க அதிகமா செலவெல்லாம் எதுவுமே பண்ண போறது இல்லைங்க. ஒரு ரூபாய் கொடுத்து ஒரு மொய் கவர் வாங்கி வச்சுக்கோங்க, அவ்வளவுதாங்க. எத்தனை கடன் இருக்கோ அத்தனை கவர் வாங்கிட்டு இதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுங்க, நல்ல பலன் கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய anmeega thagaval உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.